Welcome to samayal to kitchen. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் வயிற்றுக்கு இதம் தரும் மாங்காய் உணவுகளை பற்றி பார்க்க போகிறோம். மாங்காயில் சாப்பிட்டால் கிடைக்கும் மருத்துவ நன்மைகளை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். கோடைக்காலமும் மாங்காயும் இணை பிரியாதவை என்று கூறப்படுகிறது. கோடை காலத்தில் தான் மாங்காய் அதிகம் காய்க்கும். மாந்தளிர், பிஞ்சு, காய், பழம், கொட்டை, மரப்பட்டை என மாங்காய் தொடர்புடைய அனைத்தும் மருத்துவத்தன்மை வாய்ந்தவை. மாந்தளிர் துவர்ப்பு கசப்பு சுவை உள்ளது. கிருமிகளை கொல்லும் ஆற்றல் வாய்ந்தது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைக்கும் இயல்பு அதற்கு இருப்பதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மருந்தாகின்றது. மாம்பிஞ்சு துவர்ப்பு சுவை கொண்டது. இதை உப்பிட்டு மாவடுவாக பயன்படுத்துவதுண்டு. வயிற்றுப்போக்கு, சீத கழிச்சல் மூலம் கர்ப்பிணி பெண்களுக்கு உண்டாகும் வாந்தி போன்றவைகளை கட்டுப்படுத்தும். இதற்கு ஜீரண சக்தியையும் மேம்படுத்தும். மாங்காய் அனைவரும் சாப்பிடுவதற்கு விரும்பி சாப்பிடுவார்கள். அதனால்தான் மாதா ஊட்டாத அன்னத்தை மாங்காய் ஊட்டும் என்ற பழமொழி உருவாகியுள்ளது. அந்த அளவுக்கு உணவை விரும்பி சாப்பிட தூண்டும் இயல்பு மாங்காய்க்கு இருக்கிறது. மாங்காயில் வைட்டமின் சி சத்து நிறைந்து உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தி உடலில் அதிகரிக்கும். மேலும் நாம் சாப்பிடும் உணவில் உள்ள இரும்பு சத்தை கிரகித்து உடலுக்கு வலு சேர்க்கும் ஆற்றலும் மாங்காயில் இருக்கிறது. மாங்காயில் இயற்கை அமிலங்களான ஆக்சாலிக், சிட்ரிக், டாட்டாரிக் போன்றவை உள்ளன. இவைகள் உணவு எளிதாக ஜீரணிக்க உதவுகிறது. மாங்காய் சாப்பிட்டால் ஈரலில் உள்ள இயக்குநீர்கள் செம்மையாக வேலை செய்யும். அதனால் நாம் உண்ணும் உணவில் உள்ள நச்சுகள் வெளியேறிவிடும். கர்ப்பிணிகள் மாங்காய் உண்ண அதிகம் ஆசைப்படுவார்கள். கர்ப்பகால தொடக்கத்தில் கர்ப்பிணிகளுக்கு வாந்தி ஏற்படுவதால் உணவின் மீது வெறுப்பு உண்டாகும். அதனால் அவர்களுக்கு பசி குறைந்து போகும். மாங்காய்க்கு பசியை தூண்டும் சக்தி இருக்கிறது. கூடவே அதன் புளிப்பு மற்றும் துவர்ப்பு சுவை வாந்தியை கட்டுப்படுத்தவும் உதவும். கர்ப்பிணிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கும். இரும்பு சத்தை கிரகித்து உடலுக்கு தெம்பையும் அளிக்கும். கர்ப்பிணிகளுக்கு மாங்காய் மூலம் இப்படி பல்வேறு பயன்கள் இருப்பதால் தான் அவர்கள் மாங்காயை விரும்புகிறார்கள். மாங்காய் உடலை சூடுபடுத்தும் இயல்புடையது. அதனால் வெந்தயத்தை பொடி செய்து அதில் கலந்து சாப்பிட வேண்டும். அதனால் சூடாகாது. இரும்பு சத்தும் உடலில் சேரும். மாம்பழத்தை பழங்களின் அரசன் என்று கூறலாம். வயிற்றுக்கு இதமளிக்கக்கூடியது. மாம்பழத்தின் 40 விதமான சத்துக்கள் உள்ளன. அதில் உள்ள சர்க்கரை சத்து தரமானது. சிறந்த மலமிளக்கியாகவும் செயல்படுகிறது. மாம்பழத்தில் உள்ள தாதுக்கள் சருமத்தை மென்மையாக வைத்திருக்க உதவும். ஆண்மை சக்தியை அதிகரிக்கும் தன்மையும் இதில் உள்ளது. உடல் எடையை கூட்டும் சக்தியும் மாம்பழத்திற்கு உண்டு. மாம்பழத்தை உண்டவுடன் வயிறு நிறைந்த உணர்வு ஏற்படும். உற்சாகம் பொங்கும். மாங்கொட்டையின் உள்ளே இருக்கும் பருப்பு துவர்ப்பு சுவையுடையது. இது சிறந்த கிருமி நாசினியாக செயல்படுகிறது. பல்வேறு நோய்களுக்கும் இது மருந்தாகிறது. மாங்கொட்டையில் கால்சியம், பொட்டாசியம், மக்னீசியம் போன்ற சத்துக்கள் உள்ளன. சீதக்கழிச்சல், வயிற்றுப்போக்கு, பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு போன்றவைக்காக தயாரிக்கப்படும் மருந்துகளில் மாங்கொட்டை சேர்க்கப்படுகிறது. இதனை சுட்டு பருப்பை சாப்பிடும் வழக்கம் மக்களிடம் உள்ளது. அதில் புரதசத்து இருக்கிறது. மாங்கொட்டையை வெயிலில் காய வைத்து பருப்பை எடுத்து பயன்படுத்த வேண்டும். இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களில் மாங்காயில் செய்யப்படும் உணவுகளை பற்றி நாம் பார்ப்போம். மறக்காமல் எமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் செய்து அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனையும் கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.